அனைவருக்கும் அனைத்து பக்த கோடிகளுக்கும் வணக்கம்.
உங்கள் வீரசக்தி நாகம்மா திருக்கோவில் சேவா அறக்கட்டளையின் தலைவருமான உங்கள் வாக்கு சித்தர் கிருஷ்ணசுவாமி மற்றும் உங்கள் கராத்தே முனியப்பன் ஜோதிடர் எம்இ அஸ்ட்ரோ எஸ் ஜெய்வேல் மற்றும் ஜன்காய் முனியப்பன் சுவாமி கராத்தே கோபுர ஆர்கனைசேஷன் சேவா அறக்கட்டளையின் தலைவருமான கராத்தே நிபுணர் கராத்தே பயிற்சியாளர் எய்த் டான் பிளாக் பெல்ட் ஜெய்வேல் ஆகிய கிருஷ்ணன் அவர்களும் இருவரும் இணைந்து உங்கள் கோயில் குழு நிர்வாகிகள் சார்பாக
நாமக்கல் மாவட்டம் கலியனூர் கிராமம் புறாக்காடு இடத்தில் உங்கள் ஸ்ரீ வீரசக்தி நாகம்மா, ஸ்ரீ பெரியாண்டிச்சி அம்மன், ஸ்ரீ கராத்தே முனியப்பன் சுவாமி அருள் பாவித்து வருகின்ற இந்த தருணத்தில் வருட வருடம் அவர்களுக்கு ஆடி பதினெட்டாம் மற்றும் ஆடி இருபத்தெட்டாம் தேதி பண் பண்டிகையாக நாம் நடத்தி வந்துட்டுருக்கோம். இந்த பண்டிகையில் மாபெரும் விருந்தாக படையல் விருந்து, அந்த விருந்து ஆட்டுக்கடா, நாட்டுக்கோழி, பிராய்லர் கோழி, அவிச்ச முட்டை இவைகளை படையலாக படைத்து வரும் பக்த கோடிகளுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் அப்படி அது அன்னதானமாக வருட வருடம் தவறாமல் செய்து வருட வருடம் மிக சிறப்பாகவும் அற்புதமாகவும் மகிழ்ச்சியுடனும் ஆனந்தத்துடனும் இதை நடத்தி வந்துட்டு இருக்க இந்த நிலையில் அதுபோலவே இந்த வருடமும் மூணாம் தேதி எட்டாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் முப்பூசை திருவிழா சிறப்பாக நடைபெற உள்ளது. அனைத்து பக்த கோடிகளும் நண்பர்களும் ஊர் பொதுமக்களும் உறவுகளும் தவறாமல் கலந்து கொண்டு மற்றும் நாம் ஃபேஸ்புக் நண்பர்கள், வாஸ் வாட்ஸ்அப் நண்பர்கள், யூடியூப் நண்பர்கள் அனைவரும் இந்த விழாவில் தவறாமல் கலந்து கொண்டு அம்மன் ஸ்ரீ வீரசக்தி நாகம்மா, ஸ்ரீ பெரியாண்டிச்சி அம்மன், ஸ்ரீ கராத்தே முனியப்பன் சுவாமி அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி ஸ்ரீ வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவா அறக்கட்டளையும் ஜன்கை முனியப்பசாமி கராத்தேன் கோபுர ஆர்கனைசேஷன் சேவா அறக்கட்டளையும் இணைந்து நடத்தி வரும் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக நீங்கள் கலந்து கொண்டு
ஒரு குறிப்பு, தினசரி உங்கள் ஆலயத்தில் மதியம் பன்னெண்டு மணி உச்சிக்கால பூஜை முடிந்தவுடன் தினசரி பன்னெண்டு மணி முதல் மூணு மணி டு நாலு மணி வரை அன்னதானங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த அன்னங்கான அன்னதானமானது எந்த பாரபட்சமும் இல்லாமல் சீரு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த முப்பூசை திருவிழாவில் மாமிசம் மட்டும்தான் போடுவீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. மாமிசம் சாப்பிடாதவங்களுக்கு சர்க்கரை பொங்கலுடன் சைவ உணவுகளும் சிறப்பாக ஏற்பாடுகள் செய்ய செய்யப்பட்டுள்ளது. ஆகையால் பக்த கோடிகளாகிய நீங்கள் அனைவரும் வந்து இந்த விழாவை மாபெரும் விழாவாக பலமாக வளமாக சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியுடன் நடத்தி கொடுக்க வேண்டுமாய் உங்கள் இருகை கூப்பி அழைக்கிறோம். வீரசக்தி நாகம்மா பெரியாண்டிச்சம்மன் கராத்தே முனியப்பன் சுவாமி அருளை நீங்கள் பெற்று பெருவாழ் வாழ வேண்டும் என்றுதான் எங்களுடைய ஆசை எண்ணம் அனைத்துமே. மீண்டும் வருக வருக என்று ஸ்ரீ வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவா அறக்கட்டளையின் மற்றும் ஜன்காய் முனியப்பசாமி கராத்தே குளோபல் ஆர்க சேவா அறக்கட்டளையின் ஆலயத்தின் குழுவின் சார்பாகவும் உங்களை அன்புடன் வாரி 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 என்று இருகை கூப்பி அழைக்கிறோம். வாருங்கள் வாருங்கள். நன்றி, வணக்கம்.